ஒரு காலத்தில் ரமேஷ் மற்றும் கௌரி என்ற ஏழை தம்பதியினர் ஒரு சிறிய கிராமத்தில் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் வறுமையில் வாடினாலும் ஒருவருக்கொருவர் மிகுந்த அன்புடன் வாழ்ந்தனர். அவர்களுக்கு ஒரு சிறிய கோழிப் பண்ணை இருந்தது. அதில் அவர்களுக்கு ஒரே ஒரு கோழி மட்டுமே மிச்சம் இருந்தது. அதிசயம்! ஒரு நாள் காலையில் கோழிக்கு உணவளிக்க கௌரி கூண்டிற்குச் சென்றாள். அங்கே அவள் கண்களை நம்ப முடியாத ஒரு காட்சியைக் கண்டாள். வழக்கம் போல் இருந்த முட்டைக்கு பதிலாக அங்கே ஜொலிக்கும் தங்க நிறத்தில் ஒரு முட்டை இருந்தது. அது பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாகவும் கனமாகவும் இருந்தது. பயந்து போன கௌரி உடனே ஓடிச் சென்று ரமேஷிடம் கூறினாள். முதலில் ரமேஷ் கேலி செய்தாலும் கூண்டிற்குள் சென்று அந்த முட்டையை தொட்டு பார்த்தபோது அது உண்மையான தங்க முட்டைதான் என்பதை உணர்ந்தான். செழிப்பு! அந்த தங்க முட்டையை அவர்கள் நகரத்திற்கு எடுத்துச் சென்று விற்றனர். கிடைத்த பணத்தைக் கொண்டு தங்கள் கடன்களை அடைத்து நல்ல உணவு வாங்கி உண்டனர். மறுநாளும் கோழி சரியாக அதே நேரத்தில் ஒரு தங்க முட்டையை இட்டது. நாள் தவறாமல் கோழி ஒரு தங்க முட்டையை இட்டதால் ரமேஷும் கௌரியும் விரைவிலேயே பெரிய பணக்காரர்களாக மாறினர். அவர்களுக்கு ஆடம்பரமான வீடு, வேலைக்காரர்கள் மற்றும் விலை உயர்ந்த நகைகள் கிடைத்தன. அவர்கள் வறுமையிலிருந்து விடுபட்டு சந்தோஷமாக வாழ்ந்தனர். பேராசை. சில மாதங்கள் சென்றன. ரமேஷ் மற்றும் கௌரிக்கு தங்க முட்டைகள் கிடைப்பது வழக்கமாகிப் போனது. ஆனால் அவர்களின் மனதில் பேராசை மல்ல வளர ஆரம்பித்தது. ஒரு நாள் இரவு ரமேஷ் கௌரியிடம், இப்படி ஒரு நாளைக்கு ஒரு முட்டை என்று எடுத்துக்கொண்டிருந்தால் நாம் பெரிய பணக்காரர்களாக மாற இன்னும் எவ்வளவு காலமாகும்? இந்த கோழியின் வயிற்றுக்குள்ளே இன்னும் எத்தனையோ தங்க முட்டைகள் இருக்கும். நாம் ஏன் காத்திருக்க வேண்டும் என்று கேட்டான். கௌரியும் பேராசையால் கண்மூடி, ஆமாம் ரமேஷ், இந்த ஒரே ஒரு கோழியை நம்பியிருப்பதற்கு பதிலாக அதன் வயிற்றுக்குள் இருக்கும் எல்லா முட்டைகளையும் ஒரே நேரத்தில் எடுத்துவிட்டால் நாம் ஒரே இரவில் உலகிலேயே பெரிய பணக்காரர்களாகிவிடலாம் என்று ஆமோதித்தாள். அவர்களின் பேராசையால் உந்தப்பட்டு அடுத்த நாள் காலையில் அவர்கள் தங்க முட்டையிட்ட கோழியை பிடித்து அதன் வயிற்றை கிழித்தனர். ஆனால் அவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. கோழியின் வயிற்றுக்குள் சாதாரண கோழியின் உடல் உறுப்புகளும் இரத்தமும் மட்டுமே இருந்தன. ஒரு தங்க முட்டை கூட இல்லை. அந்த அதிசயமான கோழி இறந்து போனதால் அன்றிலிருந்து அவர்களுக்கு ஒரு தங்க முட்டை கூட கிடைக்கவில்லை. கூப்பி தங்க முட்டைகள் தரும் கோழியை இழந்த சோகத்தில் அவர்கள் தங்கள் பேராசையை நினைத்து மிகவும் வருந்தினார்கள். விரைவிலேயே தங்களிடமிருந்த பணத்தையும் ஆடம்பரங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து மீண்டும் பழைய ஏழ்மை நிலைக்கு திரும்பினர். நீதி. பேராசை பெருநஷ்டம். நமக்கு கிடைத்திருக்கும் சிறிய நன்மையை பொறுமையுடன் மதித்து வாழ வேண்டும். விரைவாக பெரிய லாபம் அடைய நினைத்தால் இருப்பதை கூட இழக்க நேரிடும்.